கேப்டன் விஜயகாந்த் அவரோட தீவிர ரசிகர் ஒருத்தர் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாப்புல. இறந்த உடனே கேப்டன் விஜயகாந்த் அவர் அந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த வீட்டுக்கு போனால் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடு தான், ஒரு ஓலைக்கொட்டா மாதிரி இருக்கும். இந்த ஓலைக்கொட்டாக்குள்ளே குனிஞ்சு உள்ளே போதும் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வாராருன்னு தெரிஞ்ச உடனே அந்த ஊரில் இருக்க மக்கள் எல்லாரும் ஒன்று சுருந்துட்டாங்க. இவர் உள்ளே போனவுடனே அந்த அம்மா எல்லாம் கட்டி பிடிச்சி அப்படியே அழுவுறு. இவர் பிடிச்சிக்கிட்டு, ஏம்மா நீங்கள் அழுவுறீங்க, அழாதீங்க, உங்களுக்கு ஒரு பிள்ளை போயிட்டான், அந்த ஒரு பிள்ளை போனாலும் நான் உங்களுக்கு அந்த பிள்ளை இருந்து என்ன பண்ணுவேன்னா எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குடும்பத்துக்கு என்ன வேணுமோ படிப்பு இந்த மாதிரி பல உதவிகளை செய்து கொடுத்தாரு. அந்த சீன் வந்து படத்தில் பார்த்தா நாமளே கண் கலங்கிருவோம். ஆனால் நேரில் பார்த்த லியாகத் அலிகான் கேப்டனோட எழுத்தாளர் இந்த விஷயத்தை பார்த்து அப்படியே பேட்டி கொடுத்துருக்கிறார். ஏன்னா ஒரு வசனத்தில் அவர் பேசும்போது அந்த அனல் பறக்கின வசனங்கள் இருந்தாலுமே கரெக்டாக இருந்தால் தான் சினிமாவில் பேசுவார். அந்த ரசிகர் இறந்த உடனே அங்கே போய் நின்று தான் அவ்வளோ மக்கள் வந்திருக்கிறாங்க. அந்த அம்மாவை பிடிச்சிட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ, படிப்பு செலவா, மருத்துவமா, என்ன வேணுமோ அந்த குடும்பத்துக்கு அவர் இருக்கும் காலகட்டத்தில் என்னென்ன வேணுமோ அப்படி செஞ்சு கொடுத்தாரு. எந்த ஒரு ரசிகனாரு இப்படி பண்ணுவானா? பண்ண மாட்டாங்க. தன்னை ரசிக்கிறவனை பார்த்துட்டு தூர போயிடுவாங்க. ஆனால் அவர் அப்படி கிடையாது. எங்கே என்ன பிரச்சனை வந்தாலும் பல உதவி திட்டங்களை செய்யக்கூடியவர் தான் விஜயகாந்த் சார். அதனால தான் நானும் அவர் கூட இருந்தேன், அவராலையும் நானும் நல்லா இருந்தேன். என்னோட வசனங்கள் எல்லாமே கூர்மையாக இருக்கும். ஒவ்வொரு வசனமும் அந்த ரசிகனுக்கு எனக்கு மறக்க முடியாதுன்னா அதுதான். ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்து இறந்துட்டான். அந்த மக்கள் எல்லாம் அவர் வந்த உடனே சூழ்ந்து நிற்கிறாங்க. அந்த சூழ்ந்து நின்ன உடனே அந்த அம்மாவை பார்த்து, நான் உனக்கு அந்த பையனாக இருந்து எத்தனை பேர் இருக்கிறேன், நான் உனக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னார் பார். அதுதான் பெருமை. லியாகத் அலிகான் கேப்டனை பற்றி கூறி.